To face mask தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லியோட கூட்டணி வைக்கிறதுக்கு டெல்லி போயிருந்தார். ஸோ டெல்லியோட கூட்டணி வைக்கிறது முக்கியமான காரணம், எடப்பாடியோட மகன் மிதுன் ஒரு சிக்கலில் இருக்கார். அந்த வழக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பிக்கணும்னா டெல்லியோட சுமூகம் போ போனால் தான் முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமி டெல்லியோட கூட்டணி வச்சாலுமே என்னன்னா சசிகலா ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டேன் அப்படின்றல தமிழ்நாட்டுக்கு வந்து சொந்தோன்னு மிகப்பெரிய அதிர்ச்சி பிஜேபி. என்ன இங்கிட்ட வந்து பேசிட்டு போனார், கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பே வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி கூட்டணி விஷயமா பேசலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மறை இந்த கூட்டணி விஷயமா பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை இல்லாமல் அப்படி மறைச்சே பேசுறாரு, எடப்பாடியை நம்ப முடியாதுன்னு சொல்கிற கண்டி டெல்லியும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா டெல்லியை போய் சந்திச்சு வந்தார். அது அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சு வந்ததாக சொல்கிறாங்க. எதனால பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நெருக்கடியால் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து ஓய்வு பாதுகாப்பு எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயம் கேட்டதாகவும் டெல்லியும் பார்த்தீங்கன்னா சம்மதம் தெரிவிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எடப்பாடியை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா நான் கட்சியை விட்டு, அதாவது தலைமை பொறுப்புலேருந்து நான் விலகிடுவேன் நிச்சயமான்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந் வரப்போறாரு பிரதமர். அவரை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரம் கேட்டுக்கதா சொல்றாங்க. ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா சந்திக்க வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஏப்ரல் ஆறாம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக பிரதமர் முன்னிலையில் எல்லாரும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருக்கு. அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குடைச்சல கொடுத்துட்டு இருக்காரு. செங்கோட்டையனை வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா ஓரம் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் சசிகலா இணைப்ப மாட்டேன்ற மாதிரி வந்து டெல்லி போயிட்டு வந்தோம்னு சொன்னார்ல, அப்போ கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி இணைக்கல, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சிக்கலா இருந்தாருன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவராகவே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி வந்து விலகுறது நல்லது, நாங்களாவே அப் அவரை பதவி விட்டு துரத்துற ஒரு சூழ்நிலை வரும்ன்ற மாதிரி இது வரைக்கும் ஓபிஎஸ் பேசாத பேச்சு பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாக இருந்த ஆர்பி உதயகுமார் அவருமே பார்த்தீங்கன்னா அமித்ஷா புகழ்ந்து தள்ளுறது. ஸோ அடுத்த தலைமை பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் செங்கோட்டையன் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கு மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார்லாம் வந்துட்டதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி மரமாக தான் நிற்கிறதா வந்து த தனி மரமாக நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும் போல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.